பாபநாசம் அருகே அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு நூறு நாள் பணியாளர்களுக்கு மூன்று மாத காலமாக வழங்கப்படாமல் உள்ள சம்பளத்தை உடனே வழங்க வலியுறுத்தி தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அம்மாப்பேட்டையில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக மாவட்ட துணை செயலாளர் தாமரை செல்வி தலைமையில் அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மகாத்மா காந்தி தேசிய ஊரக உறுதியளிப்பு சட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை பார்த்த பணியாளர்களுக்கு மூன்று மாத காலமாக சம்பளம் வழங்காமல் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் உடனடியாக தமிழக அரசும் ஒன்றிய அரசும் நூறு நாள் சம்பள பாக்கியை வழங்கிடவும் நூறு நாள் வேலைக்கான நிதியை ஒன்றிய அரசு கூடுதலாக வழங்கிடவும் வலியுறுத்தி கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏ ஐ டி யு சி மாநில செயலாளர் தில்லைவனம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட துணை செயலாளர் செந்தில்குமார், ராஜேந்திரன், வெங்கடேசன், சுந்தர்ராஜன், பழனிசாமி மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு சட்டத்தில் கடந்த மூன்றாவது மூன்று மாதமாக காலமாக வேலை செய்துள்ள பணியாளர்களுக்கு இதுவரை சம்பளம் என்பது வழங்கப்படாமல் உள்ளது. உடனடியாக இந்த சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்றைய தினம் அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். உடனடியாக தமிழக அரசும் ஒன்றிய அரசும் நூறு நாள் வேலை பணியாளர்களுக்கு மூணு மாத கால சம்பளத்தை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துதான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம்.